பெருப்பட்ட வெள்ளச்சாமி கதையே பாட்டா படிக்கக்கூடிய நேரம். வாழ்ந்தால் உன்னோடுதான், செத்தால் உன்னோடுதான். சின்ன வயசுல மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வச்சு சத்தியமணி கொடுத்த கே வெள்ளையம்மா கதையே இப்ப பாட்டா படிக்கக்கூடிய நேரம். பெருவல்ல ஏந்துகிட்ட கே பாண்டியோட கதையே இப்ப பாட்டா படிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல சிறு குழந்தை கூட கண்ணசந்து படுத்திருக்க கூடாதுங்கிறது ஐதீகம். இந்த நேரம் மட்டும் அப்புறம் என்ன படுக்க வச்சுக்கோங்க. யாரு படுத்திருந்தாலும் கொஞ்ச நேரம் மட்டும் பக்கத்துல எழுப்பி போட்டுக்கோமா. எழுப்பி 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 எழுப்பு
எழுபது எழுபது மழை வருது மழை வருது மழை வருது மழை வருது மாடு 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 வருது மாடு வருது மாடு வருது மாடு வருது மாடு வருது
எழுப்பி எழுப்பி எழுப்பிடுமா எழுப்பிடுமா. ஆறு எந்திரி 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 எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு உட்கார், எந்திரி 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 எந்திரி.
மாடு வருது மாடு வருது.
ஹலோ, தயவு செஞ்சு என்ன எந்திரிச்சு உட்காருமா, எந்திரிச்சு உட்காருமா, எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு உட்கார்.
அருமையான காலை அருமையான காலை உரகாமட்டி ஜல்லிக்கட்டு அருமையான காலை.
சாமி அழைக்கக்கூடிய நேரம். தயவு செஞ்சு யார் படுத்திருந்தாலும் பக்கத்துல இருக்க எழுப்பி விட்டுருங்கண்ணே. ஆம்பளையால படுத்திருந்தாலும் சரி பொம்பளையால படுத்திருந்தாலும் சரி தயவு செஞ்சு எழுப்பி விட்டுருங்க. ஆத்தா மீறி எழுப்பி விடலைன்னா படுத்து கிடக்கிறவங்க மேல தோஷம் இல்லை, படுத்து கிடக்கிறவங்க மேல தோஷம் இல்லை. அவங்க பக்கத்துல யார் யாரு உட்கார்ந்து இருக்கீங்களோ அவங்க மேலதான் தோஷம், என் மேல தோஷம் இல்லை, எனக்கு தெரியாது. மீறி படுக்க வச்சீங்கன்னா பணங்காசு நிறைய மடியில கட்டி வச்சுக்கோங்க. வெள்ளைக்கு முடிக்கு தேடி வரணும். நான் எந்த மூலையில கிடப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஆமா இப்பாச்சும் உண்மையா சொல்றீங்க.
அம்மா எழுப்பிடுமா, காசு உன நிறைய மடியில கட்டி வச்சிருக்கியோ, பணம் காசு நிறைய இருக்கோ, அப்ப படுக்க வச்சுக்க பாப்போம்.
ஹாய்ல ஹாய்ல.
யாரும் பயப்பட வேணாம் அத்தா, யாரும் பயப்பட வேணாம். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு இதுவரைக்கும் யாரு கெட்டதா சரித்திரம் இல்லை. யாரு மேல வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அணையுதோ அவங்க மேல பாண்டி தெய்வங்கிறது கூட அணைஞ்சுக்கும். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பகுதியிலே விட்டு போயிடும். ஆனா பாண்டி கடைசி வரையிலும் குடும்பத்துல கூட துணை இருந்து கீழே குடும்பத்தை மேலோங்க செய்து பட்டி வரிக்கு பாட்பார் உங்க வச்சு பாலால் சொல்ம வாழ வைக்குங்கிறது உலகறிஞ்ச விஷயம். யாரும் பயப்படுறோம், நம்ம ஊர் இல்லதான். இந்த நேரம் மட்டும் அரிதாரத்துல நிற்கக்கூடிய நேரம். இந்த நேரம் மட்டும் இது பாண்டியோட சன்னதி. இந்த எல்லைக்கு வந்தாலும் ஒண்ணுதான், வண்டி கட்டி பாண்டி கோயிலுக்கு போனாலும் ஒண்ணுதான். அதனால அருள் தொட்டுச்சுன்னா இத்தோடு நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், பயப்பட வேணாம். அணையிறவங்க மேலதான் இந்த தெய்வம் அணையும், எல்லாத்து மேலேயும் அணைஞ்சிராது. தொடர்வுங்க மேல தப்பி தவறி அணைஞ்சிச்சுன்னா விட்டுருங்க தாய். இந்த எல்லைக்கு வந்தா இத்தோடு நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், யாரும் பயப்பட வேணாம், விட்டுருங்க.
அஹால் ஹால் அஹால் அஹால்.
மதக்கடை சந்தனமா,
ஏ ஏ ஏ
மதக்கடை சந்தனமா,
ஓடியா சாமி.
நான் சண்டாள பாவி எனக்கு மானாமதுரே சேவல் கட்டா.
உனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, உனக்கு மானமதுரை சேவல் கட்டா.
ஏய், நான் தெக்கித்து கல்லனடா, தெக்கித்தி கல்லனடா,
ஏ
நான் சண்டாள பாவி, நான் தென்னாட்டு வீரனடா.
நீ தெக்கி தீ கல்லடா, தெக்கி தீ கல்லடா, நீ தென்னாட்டு வீரனடா.
அம்மா எனக்கு யானமலை ஒத்த கேடே, எனக்கு யானமலை ஒத்த கேடே, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சித்தம்பட்டி.
ஓடியா ஓடியா சாமி ஓடியா. அட உனக்கு யானைமலை ஒத்த கடை, யானைமலை ஒத்த கடை, உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
நான் சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள பாவி சமத்தலகே நான் புறந்தே.
நீ சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, நீ சமத்தழகே நீ பிறந்தை.
அம்மா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் ஒய்யாரமா நான் வளர்ந்தேன்.
நீ உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையில நீ ஒய்யாரமா நீ பிறந்த.
ஏன் மதுரக்கடே அண்ணனுக்கு சந்தேகமா, சந்தேகமா, சந்தனமா, சந்தனமா,
ஏனம்மா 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 ஏனம்மா,
மதுரை அண்ணனுக்கு சேவை கட்டா.
மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, ஆனா மதுரை உனக்கு சேவல் கட்டா.
அம்மா தெற்கு தீடா, நான் தெற்கு தீடா தந்தாலும் நல்லனடா, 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 நான் தென்னாட்டு சண்டாள வீரனடா.
கல்லடா கல்லடா, தெற்கினா சண்டாளா கள்ளனடா கள்ளனடா, தென்னாட்டினா சண்டாளா வீரனடா.
அம்மா யானமலே அண்ணனுக்கு ஒத்தக்கடே, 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 அருகருக்கோ சண்டாள சித்தம்பட்டி.
தக்காளி தக்காளி தக்காளி, யானமலை ஒத்த கடை ஒத்த கடை அருகருக்கும் உனக்கு சக்கம்பட்டி
ஏ ஆஹா, நான் சக்கம்பட்டி அடடா சீமையிலே, சீமையிலே சமத்தலையில் வெள்ளச்சாமி நம்புறந்தே.
சீமையில சீமையில அட சக்கம்பட்டி சண்டால சீமையில சீமையில தவத்தலையே சண்டாலா நீ பொறுமை
ஏ ஏ அம்மா அம்மா, நான் உசிலம்பட்டி, நான் உசிலம்பட்டி சீமையிலே, சீமையிலே நான் ஒய்யாரமா வெள்ளச்சாமி நம்பளந்தே.
சீமையில சீமையில அட உசிலம்பட்டி சண்டால சீமையில சீமையில அம்மா சண்டாலா போறந்தே
மாமா அம்மா சொல்லு. மந்திரக்காரே அடடா சந்தனமா, சந்தனமா, மானாமதுரே ஏவல் கட்டா யானமாலே ஒத்த கடே அருகருக்கோ சித்தாம்பட்டி.
சந்தனமா சந்தனமா யானமாலை ஒத்த கடை உனக்கு அரியவே கோசக்கம்பட்டி.
அண்ணா யானமல்ல ஒத்த கடை, ஒத்த கடை எனக்கு அருகருக்கோ சித்தாம்பட்டி, சித்தாம்பட்டி.
யானமலை ஒத்த கடை ஒத்த கடை உனக்கு அருகருக்கு சக்கம்பட்டி சக்கம்பட்டி.
இந்த வெள்ளச்சாமி எப்படி பிறந்தவன், இந்த வெள்ளச்சாமி எப்படி எல்லாம் வாழ்ந்தவன்.
எப்படி எப்படி?
அம்மா நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் அஞ்சங்கால பாவி, நான் ஓவியமா பிறந்தவன்டா.
நான் ஒருத்தைக்கு ஒரு மகனா, ஒருத்தைக்கு ஒரு மகனா, நான் ஓவியம்மா பிறந்தவனா.
நான் செம்பாயி வெத்தெடுத்து, செம்பாயி வெத்தெடுத்து நான் செல்ல புள்ளே வெள்ளச்சாமி.
நான் செம்மாய் பெற்றெடுத்த, செம்மாய் பெற்றெடுத்த நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
நான் சேதுபதி தேவர் பெற்றோ, சேதுபதி தேவர் பெற்றோ, நான் கள்ளமகே வெள்ளச்சாமி.
நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த நான் கள்ள மகே வெள்ளச்சாமி.
அம்மா எனக்கு காரக்குடு கக்கத்திலே, காரக்குடு கக்கத்திலே இந்த சண்டாளப்பாவி எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
அட எனக்கு காடக்குடி கக்கத்தில, காடக்குடி கக்கத்தில எனக்கு கைய போதா பக்கத்தில.
நான் கௌதாரி கூடெடுத்து, கௌதாரி கூடெடுத்து எனக்கு கள்ளமகே ஓடிவாரே.
நான் கௌதாரி கூடெடுத்து, கௌதாரி கூடெடுத்து எனக்கு கள்ள மகே ஓடிவாரே.
அம்மா ஒருத்திக்குத்தான் அண்ணன்னா ஒரு மகனா, ஒரு மகனா ஒரு மகனா ஓவியமா பிறந்தவன்டா.
மகனா ஒரு மகனா, ஒரு மகனா, ஒருத்தைக்குத்தான் சண்டாள ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்த வேணா.
ஆமா ஏ ஏ செம்பாயினா செம்பாயினா பெத்தெடுத்த பெத்தெடுத்த எல்லாமாக லட்சான்.
பெத்தெடுத்த பெத்தெடுத்த செவ்வாய்தான் அடடா விட்டெடுத்த விட்டெடுத்த செல்ல மகே அடடா வெள்ளச்சாமி.
ஏ ஆ வாராரடா வெள்ளச்சாமி வாராரடா வாராரடா வைகத்தூரே இரழகே
வாராரடா வாராரடா அட வாராரடா வெள்ளச்சாமி வாராரடா, ஏ வாராரடா, ஏ வையத்துறை சன்னால பேரழகே.
வாராரடா வாராரடா ஏ வாராரடா வெள்ளச்சாமி வாராரடா வாராரடா ஏ வாராரடா வைகத்தூரே பேரழகே வாராரடா வாராரடா வைகத்தூரே பேரழகே.
வாராரடா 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 வையத்தூரை பேரழகே.
ஏ சோறு இல்லாம கூட இந்த வெள்ளச்சாமி 10 நாளைக்கு கூட சும்மா இருந்துருவேன். அண்ணன் என்ன இல்லாம இருக்க மாட்டேன்,
என்ன இல்லாம இருக்க மாட்டியா? தேங்காய் எண்ணெயா? இல்ல
என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
அம்மா எனக்கு கிண்ணியில சாராயம்மா, எனக்கு கிண்ணியில சாராயம்மா, நான் சண்டாள பாவி, எனக்கு கெளுத்தி மீனே பொறிகரியா,
அட உனக்கு கிண்ணையில சாராயம்மா, கிண்ணையில சாராயம்மா, உனக்கு கெளுத்து மீனே பொறிகரியாய்.
எனக்கு வட்டியில சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, நான் சண்டாள பாவி, எனக்கு வாழ மீனே வருகிறியா.
ஓடிவாமா. உனக்கு வட்டியில சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, உனக்கு வாழ மீனே பொறிகரியாய்.
நான் கஞ்சா குடி போதையிலே, கஞ்சா குடி போதையிலே எனக்கு கள்ளமகே ஓடிவாரே.
நான் கஞ்சா குடி போதையிலே, கள்ளச்சாராய போதையிலே, இன்னைக்கு செல்லமகே ஓடிவாரே.
எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்கம்மா, ஒரு தடவை மட்டும் கை தட்டுங்க, வெக்கப்படாதீங்கம்மா.
கைதட்டுங்கம்மா, சோற கைதட்டு.
பாண்டிக்காக, பாண்டியை நினைச்சு கை தட்டுங்க. தெய்வம் இன்னைக்கு கூட துணை இருக்கும், வெக்கப்படக்கூடாது. மனுஷனுக்குத்தான் வெக்கப்படணும், பாண்டிக்கு வெக்கப்படக்கூடாது. அம்மா கிண்ணிலே அண்ணனுக்கு சாராயம்மா, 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 கெளுத்தி மீன் அண்ணனுக்கு புரிகரியா.
சாராயம்மா சாராயம்மா சாராயம்மா, அட கிண்ணியிலே உனக்கு சாராயம்மா
ஏ ஏ
எடுத்து விடு சண்டாளா பொறிகறியா.
வட்டியிலே வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா வாழ மீன் அண்ணனுக்கு வருகரியா.
சாராயம்மா சாராயம்மா அட வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா ஏ சாராயம்மா என் வாழமினி உனக்கு புரிகிறியா.
ஏ ஆஹா நான் கஞ்சா குடி அடடா போதையிலே போதையில்லை அந்த மகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
போதையில போதையில்ல கஞ்சாகுடி சண்டாளா போதையில போதையில்ல கட்டழகே சண்டாளா ஓடிவாரே.
ஆட்டத்திலே சிங்கடா அழகு தூரி வெள்ளச்சாமி
ஆட்டத்திலே சிங்கமடா அழகுதோர வெள்ளசாமி.
வெட்டையில வீரனடா வீரனடா இந்த வில்லம்பக்காரனடா காரனடா.
வெட்டையில வீரனடா வீரனடா அட வெள்ளமுத காரனடா காரனடா.
மகதைய படிச்சா போதுமா?
ஆமா
5 வயசு அறியா பருவம்.
சரி.
அன்னைக்கு வாழ்ந்தாலும் உன்னோடதான், செத்தாலும் உன்னோடதான். மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வச்சு சத்தியமணி கொடுத்தானே சண்டாள்.
சரி,
அவ கதைய 4 வரியாவது படிச்சாத்தானே இந்த வெள்ளச்சாமி மனுஷன்.
கண்டிப்பா கண்டிப்பா படிக்கணும்.
நாளை வெள்ளையம்மா கதை
நல்லா சோற கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா. என்னமோ கடை வாங்கின மாதிரியே உட்கார்ந்து இருக்கிறீங்களேப்பா. நீங்க கைதட்டி உற்சாகப்படுத்துறதா வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆடி வருவாங்க. ஏன்னா வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிக்கு வசந்தது கும்மை சத்தமும் குலவ சத்தமும் தான். நீங்க போடுற கைதட்டலும் கும்மை சத்தமும் மதுரையில உள்ள வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கேட்கணும். நீங்க தட்டுறது எங்களுக்கே கேட்க மாட்டேங்குது. அப்புறம் எப்படி மதுரையில உள்ளவங்களை கேட்க? நல்லா சோற கைதட்டுங்கம்மா. கைதட்டி எல்லாருமே எல்லாருமே கைதட்டி பார்ப்போம். அருமை அருமை. நம்ம ஊரு அருமையான ஊரு, அருமையான மக்கள் சொல்றதை கேட்கக்கூடிய ஊர் நம்ம ஊர் மட்டும்தான்.
நான் கொடுக்கூடாது. கழுத்துல மாங்கல்யம் போட்டிருக்க கன்னி கழிஞ்சு தன் கையால தரலாமா? தப்பு இல்ல. யார்கிட்ட கேட்க? எங்க அது பூஜை
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
பூதி மசே நியாயமா? அதனால கழுத்துல மாங்கல்யம் உண்மையான பிள்ளைன்னா மட்டும்தான் விருது கொடுக்கணும், இல்லை கேட்கக்கூடாது.
போடு சாமி.
வெள்ளை மகரை தொட்டலாமா?
ஓடிவா சாமி வெள்ளையம்மா,
அம்மா அருப்பு கோட்டை திருப்பத்தூரா,
ஓடிவா வெள்ளையம்மா ஓடிவா.
அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடி சண்டாடி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
7 பேரு உடன் பிறந்தோ, 7 பேரு உடன் பிறந்தோ, அடி இலக்கிலேயே ஒளிவார்.
அடி உனக்கு 7 பேர் பிறந்த, 7 பேர் பிறந்த அடி நீ இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அடி உனக்கு வெள்ளேற வித்தையடி, வெள்ளற வித்தையடி, உனக்கு விதவிதமாக ஆரங்கடி.
உனக்கு வெள்ள ரவிக்கையடி, வெள்ள ரவிக்கையடி, உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அம்மா உனக்கு அஞ்சு மஞ்சாரக்கு மஞ்சோ, அஞ்சு மஞ்சாரக்கு மஞ்சோ, ஏன் சண்டாளி வெள்ளையம்மா நீ அம்மியலியா குளிக்கு மஞ்சே.
ஓடிவா சாமி ஓடிவா. அடி உனக்கு அஞ்சு மஞ்சோ அரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச, என் அழகு கண்ணி குலைக்கு மஞ்ச.
அம்மா உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சே, கொத்து மஞ்ச குடகு மஞ்ச, என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்சே.
அடி உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்ச, ஓடிவா இல்லையம்மா ஓடிவா. உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்ச, உனக்கு கொள்ளிடத்தே சரக்கு மஞ்ச.
ஏமா கோடாரி கொண்ட ஓட்டு, கோடாரி கொண்ட ஓட்டு, நீ கோவிலுக்கு போற ஒன்னா.
ஆடி நீ கோடாளி கொண்ட போட்டி, கோடாளி கொண்ட போட்டி, நீ கோவிலுக்கு போற பொண்ணாய்.
அம்மா உனக்கு பரட்ட புளிய மரம், அடி உனக்கு பரட்ட புளிய மரம், என் சண்டாளி பாதகத்தி நீ பந்தாடு ஆலமரம்.
உனக்கு பரட்ட புளிய வரும், பரட்ட புளிய வரும், ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு பந்தாடே ஆலமரம்.
அம்மா உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், என் சண்டாளி பாதகத்தி நீ சூதாடு தில்லைவனோ.
ஓடிவா சாமி. அடி உனக்கு சுருட்டே புளிய வரும், சுருட்டே புளிய வரும், அடி நீ சுருண்டாட தில்லைவனோ.
அருப்பு நல்லோ அம்மாவுக்கு திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அஞ்சரிச்சே உனக்கு அஞ்சரிச்சே தாயத்துண்டாமா.
பத்தூரா பத்தூரா பத்தூரா, ஆறுமுல்ல வெள்ளையம்மா திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அத்தரிச்சி வெள்ளையம்மா சாயத்துண்டா.
ஏ ஏ ஆஹா அம்மா ஏழு பேர் சண்டாளி உடன் பிறந்தோ, உடன் பிறந்த என் இளங்கிரியே, என் இளங்கிரியே பிள்ளையம்மா ஓடி வாம்மா.
உடன்பிறந்தோ உடன்பிறந்தோ, அடி ஏழு பேரி உனக்கு உடன்பிறந்த உடன்பிறந்த இளையே வெள்ளையம்மா.
ஏ ஆஹா அஞ்சு மஞ்சோ சண்டாளி அரக்கு மஞ்சோ, அரக்கு மஞ்ச, நீ அம்மியலியா குடிக்கு மஞ்சே.
அரக்கு வந்த அரக்கு வந்த, அடி அத்து வந்த உனக்கு அரக்கு வந்த அரக்கு வந்த, அடி அழகு அண்ணி வெள்ளையம்மா குளிக்கு
ஏ ஏ ஆஹா அம்மா கொத்து மஞ்சோ குடகு மஞ்சோ குடகு மஞ்சு கொள்ளிடத்தை வெள்ளியம்மா சரக்கு மஞ்சு.
உலக வந்த உலக வந்த முத்து வந்த சண்டாளி உலக வந்த உலக வந்த கொள்ளிடத்தி உனக்கு சரக்கு வந்த
அம்மா அமர்த்தி மட்டும் பிடிக்காதம்மா, எல்லைக்கு விட்டாத்தான் நல்லது குடும்பத்துக்கு. அமர்த்தி பிடிச்சா 1000 வெள்ளங்கும் விட்டுருமா. இத்தோடு வந்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த தெய்வம் தொடும். அதனால குடும்பம் நல்லா இருக்கும், அமர்த்தி மட்டும் பிடிக்காதீங்க, விட்டுரும். ஆனா பழட்டனல்லோ அம்மாவுக்கு புள்ளிய மரம், புள்ளிய மரம், புள்ளிய மரம், வந்தாலும் உனக்கு ஆல மரம்.
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் அடி பரட்டல்ல உனக்கு புளிய மரம் புளிய மரம் வந்தாலே உனக்கு தில்லைவனம்.
ஏ ஏ ஆஹா வராளடா பிள்ளையம்மா வராளடா, ஏ வராளடா, ஏ வராளடா, வைகத்தூரே பேரழகி
வாரலடா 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 அடா வாரலடா புளிய வாரலடா வாரலடா வையத்துறை சடால பேரழகி
வராளடா வராளடா வரலடா வரலடா வைகத்தூரே பேரழகி.
வாரலடா வாரலடா வைகத்தூரை பேரழகி. போது சாமி, வந்தவரே சந்தோஷம். அப்படியே சொல்ற சொல்ல கட்டுப்பட்டு உக்காரு சாமி. ஏன்னா வெள்ளச்சாமி வந்து பாதியில போற கட்டை, அவர் கையால விபூதி போடக்கூடாது. சரியாக 5 மணி அளவில் பாண்டியமணி ஆடி வருவாரு, அவர் கையில தான் விபூதி வாங்கணும்.
பாண்டிமணி அளப்பாங்க.
அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்கார் சாமி. உட்கார், அப்படி உட்கார் சாமி, உட்கார். இந்த சொந்தக்கார யாராச்சும் அந்த கூட்டி போங்க.
இலை குலுங்காத நேரத்துலதான் பாண்டி அளப்போம், இந்த பாண்டி தெய்வத்தை அளப்போம். அப்படியே உட்கார் சாமி, உட்கார்ந்து சொன்ன சொல்லு கட்டுப்பட்டு உட்காரணும். அப்படியே.